Villupuram மாவட்டம் செஞ்சியை அடுத்த பொன்பத்தி கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் சித்திரை மாத மகாபாரத பிரசங்கம், அக்னி வசந்த விழா மற்றும் கிராம தேவதை திருத்தேர் உற்சவ விழா கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து செம்பாத்தம்மன், பச்சையம்மன், முனீஸ்வரன், கெங்கையம்மனுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் தொடர்ந்து வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து செம்பாத்தம்மன், பச்சையம்மன் திருத்தேர் உற்சவம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நேற்று மாலை theemithi vizha நடைபெற்றது. இதை முன்னிட்டு மூலவர் திரௌபதி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து துரியோதனன் படுகளமும் theemithi விழாவும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். theemithi விழாவில் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.